மா என்ன பண்ற? என்ன பண்ற?
வெங்காயம் தொளிக்கு
காலை நீட்டி உட்காந்துட்டு என்ன பண்ற?
இதான் வேலை கொடுத்துக்கிறே. வெங்காயம் தொளிக்கு, வெங்காயம் தொளிக்க சொல்லி.
என்ன வேலை கொடுத்துருக்குற? வெங்காயம் தொளிக்க சொன்னா நான் பெரிய வெங்காயம் அரிஞ்சு டக்குன்னு ரெண்டு நிமிஷத்தில் வணக்கி விட்டு குழம்பு வச்சிருவேன். ரெண்டே ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு உனக்கு குழம்பு வச்சிருவேன்.
ஆமாம்,
நீ தான் சின்ன வெங்காய தொளி சின்ன வெங்காய தொளின்னு சொல்கிற. அதுதான் வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்க சின்ன வெங்காயம். நான் எப்போல்லாம் ஆட்டி குழம்பு வைக்கணும்னு நீ சொல்கிறியோ அப்போல்லாம் நீ சின்ன வெங்காயம் தொளிச்சு தர. சின்ன வெங்காயம் தொளிக்கிறது உன் வேலை, சரியா? பெரிய வெங்காயம் நான் தொளிச்சு நான் தொளிக்கவே தேவையில்லை. கீழே மேலே அரிஞ்சு
அப்படியே ஓடுருவேன்.
கீழே மேலே அரிஞ்சு வணக்கி விட்டு தக்காளி ரெண்டு வணக்கி விட்டு பொடி கொஞ்சம் போட்டு டக்குன்னு பத்து நிமிஷத்தில் குழம்பு வச்சிருவேன்.
அதான் அவசரத்துக்கு என்ன வேலை செய்கிறேன்னு. போதுமா? அவனும் கொஞ்சம் அடிக்கிறேன்.
இன்னும் வேணும் வை. குழம்பூத்து குழம்பூத்துன்னு சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் தொளி. என்ன பெரிய வெங்காயமா இப்போ சின்ன வெங்காயத்திலே பெருசாக வாங்கி படுத்து தொளிச்சிட்டு இருக்கிற?
பால் இல்லை, பால் வேறு ஆறி போயிரு.
பால் ஆறுனா அது குடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சோண்டு தொளி, ஒன்றும் பிரச்சனை.
அப்புறம் எதுக்கு பால் எடுத்து வந்து சூடாக ஆற கட்டு வச்சா?
அது கொதிக்குது, இன்னும் ஒரு சத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அது என்ன பொடி வெங்காயத்தில் பொடி எனக்கு பூரா சின்ன வெங்காயமெல்லாம் நீ பெருசாக எடுத்து நீ தொளிச்சிட்டின்னா அப்புறம் யார் சின்ன வெங்காயம் தொளிக்கிறது? இந்த குட்டி ஒன்று வெங்காயத்தெல்லாம் செல்வராஜ் யார்?
ம், செல்வராஜ் தொளிப்பேன்.
அது யார் செல்வராஜ்? உங்கள் அப்பாவா?
நீ அடிக்கடி எங்கள் அப்பனை பேசிட்டு இருக்கிற.
அடிக்கடி அடிச்சடிச்செல்லாம் பேசலை, நான் வாயில் தான் பேசுகிறேன்.
எங்கள் அப்பா அப்புறம் கனவுல வந்தால் நீ ஆகி கூட போக மாட்டேன்.
எங்கள் உங்கள் அப்பா என் கனவுல வருவாரா?
ஆமாம்,
எதுக்கு உங்கள் அப்பா என் கனவுல வராரு? அப்போ நான் கேட்பேன், உன் புள்ள வேக்கியானமா அறிவாளியா?
நீ அடிக்கடி
இப்போ சின்ன வெங்காயத்தில் அது பெருசாக எடுத்து தொளிக்குதுன்னு நான் சொல்லுவேன்.
எங்கள் அப்பனை பற்றி பேசிகிட்டே இருந்தீங்கன்னா
குழம்பு வாய்க்கு ருசியாக வேணுமாமா? பெரிய வெங்காயம் போட்டால் நல்லா இல்லையா, சலசலன்னு இருக்குதா? சின்ன வெங்காயம் போ போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்குதா? அதனால உன் பிள்ளை தொளிக்க வச்சிருக்கிறேன்.
நான் பெரிய வெங்காயமே வாங்க மாட்டேன், சின்ன வெங்காயம் தான் வாங்குவேன்.
அப்படியா?
உனக்கு அவ அர்ஜென்ட்டுக்கு எப்படி வேலையோ அப்படி செஞ்சுட்டு போயிடுவேன்.
அர்ஜென்ட்டுக்கு வேலை இல்லை, சீக்கிரமாக வேலையாகணும். ப பசி ரொம்ப தாங்க முடியலன்னா செய்கிறதா? உனக்கு தானே ருசியாக வேணும். டெய்லி எனக்கு சரி டெய்லி இல்லை, எப்போல்லாம் ஆட்டி குழம்பு வைக்கணும் அப்போல்லாம் எனக்கு சின்ன வெங்காயம் தொளிச்சு தரேன். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். ஆனால் நீ தான் தொளிக்கணும் இனிமேட்டுக்கு. அங்கே மடியில் இருக்கிற வெங்காயத்தை மட்டும் தொளிச்சு எடுத்து வச்சுட்டு பாலை பாலை எடுத்து குடி.
பல்லு விளக்கணும்,
பல்லு நாளைக்கு விளக்கல, யானையெல்லாம் பல்லா விளக்குது.
பல்லு விளக்கிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணணும்.
பல்லு விளக்கி சூரிய நமஸ்காரம் பண்ணுறியா? சூரிய தான் உனக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்குதுல்ல, அப்புறம் என்ன?
ம், காலை எழுந்துச்சி பல்லு விளக்கி சூரிய நமஸ்காரம் பண்ணுனாதான் நல்லது.
அப்படியா?
பல்லு விளக்காம சோத்தை தின்னு விட்டு
ம் சோத்துன்னுட்டு சின்ன வெங்காயம் தொளிக்க சொன்னதுக்கு எவ்வளோ பேச்சு பேசுகிற நீ? நீ தானே குழம்பு டேஸ்ட்டாக வேணும் கேட்ட, அதுக்கு தான் உனக்கு தண்டனை கொடுத்துருக்குற. என்னை குழம்பு வைக்க சொன்னீங்கன்னா நான் பெரிய வெங்காயத்தை ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு
தினம் பேசுகிறா. சோறை சோறு ஆக்கி கொடுத்தா.
சும்மாவே உட்காந்துட்டு மகாராணி மாதிரி பெட்டுக்கே சோறு வருதில்ல, எப்படி திங்கிறது? கொஞ்ச நாள் வேலை செய்ய.
ஆமாம், கஷ்டப்பட்ட நிலை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டனோ அந்த அளவுக்கு இப்போ உடம்பு சீரழியுது.
உடம்பு சீரழியுதா? எந்த எந்த ஊரில் சீரழியுதுன்னு சொல்லி நான் போய் பிடிச்சார.
ம், உடம்பு சீரழியுது இப்போ.
ஆ சீர் அழி உனக்கு. முகரை பாரு.
<laughs>
சிரிக்காத.
அவரு தாங்க முடியும்.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு ஒரு பதில் சொல்கிறியா?
என்னத்தை கேட்ப?
தட்டானுக்கு சட்டை போட்டால் அதுக்கு அடையாளம் அது அது தெரியுமா அந்த கேள்வியே?
அதெல்லாம் தெரியாது.
இப்போ நீ உனக்கு எத்தனை வயசு ஆகுது? தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான், அதுக்கு பதில் சொல்லு.
எனக்கு தெரியாது, நீயே சொல்லு.
என்னது
எனக்கு தெரியாது.
தெரியாதா?
ம்
அப்போ உனக்கு வயசு எத்தனை ஆச்சு?
வயசு நூறாச்சு.
சரி சரி, சீக்கிரமாக குழம்பு வைக்கணும், சீக்கிரம் தோழி வெங்காயத்தை தோழி.
நகம் வலிக்குது பாரு.
நகை வலிச்சா பரவாயில்ல, கத்தி எது கொடுத்துக்கிறேன்? நான் கை நகத்தை தொளிக்காத, கையை கத்தியில் தொளி. போ, அங்கே மடியில் இருக்கிற தொ மட்டும் தொளிச்சிட்டு அந்த பக்கம் வச்சுட்டு பாலை குடிச்சிட்டு லைன் சாரி போயிரு, குடிச்சிட்டு அப்புறமா தொளி.
போதும்.
போதும் போதும்.
ஆ
இன்னும் வேகமாக ஆன்றேன். அந்த மடியில் இருக்கிறத தொளிச்சிட்டு ஒரு நாலு வெங்காயம் தொளிச்சு வச்சிங்கன்னா போதும்.
என்ன குழம்பு வைக்கிற?
ஏதாச்சும் ஒரு குழம்பு வைக்கிற நீ வை. பாவக்காய் இருக்குது, கத்திரிக்காய், என்ன கத்திரிக்காய் குழம்பு வைக்கிற வை.